எங்கள் அம்மா வளர்த்த அம்மா காக்காவுக்கு 2 முறை ஏடு போட்டுட்டேன். ஆனாலும் ஏன் தெரில, மறுபடியும் அதுவே வேணும்னு சொல்லிட்டு உட்காந்துட்ருக்கு. அதுங்கிட்ட தான் பேசுகிறேன். நான் உனக்கு 2 முறை போட்டேன்ல இன்றைக்கி, நல்ல காலமாக இன்றைக்கி. நேற்றுலாம் நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், உனக்கு வந்து போடும்போது நீ அதை வாங்க மாட்டேன்ற, மற்ற காக்கா வந்து அடித்து வாங்கிட்டு போயிடுது, அதை நான் போடும்போது பயந்து ஓடி போயிடுற, கரெக்டாக சாப்பிடுன்னு சொன்னேன். அது நல்லா புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி என் கையிலேருந்தே எடுத்த நீ. சரின்னு இன்னும் கொஞ்சம் ஏடு இருந்தது, இன்னொரு பக்கம் இன்னொரு ஜன்னல்கா வந்து உட்காந்தப்போ 2 முறை கொடுத்துட்டேன். இப்போ என்கிட்ட பிஸ்கெட்டு தான் இருக்குது, சரியா? அப்போ நீ வந்து அது பிஸ்கெட்டே வேணாம், எனக்கு ஏடு தான் வேணும்ன்ற மாதிரி நீ சொல்கிற. மற்ற காக்காவுங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் வந்து உனக்கு மட்டும்தான் ஏடு போடுறேன் அப்படின்னு அதுக்கு புரியுது. அதனால் அதுங்கெல்லாம் கோபமாக இருக்கும். உனக்கே கூட தெரிஞ்சிச்சு அந்த விஷயம். அது ஒரு வேளை எங்கள் மாமியார் காக்காவாக கூட இருக்கலாம். அது வந்து எப்போவுமே நீ வாழ்ந்த காலத்துலேயே அது அப்படி தான் பிரச்சனை பண்ணும், நான் உனக்கு மட்டும் எதனா பண்ணிட போகிறேன்னு நினைக்கும். அதே மாதிரி தான் இருக்குது அது பண்ணுறதெல்லாம். கரெக்டாக உனக்கு அதுக்கு ஆக்சுவலாக பிடிக்கவே பிடிக்கல, ஏடே பிடிக்கல அதுக்கு. ஆனால் உனக்கு போடுறன்ற காரணத்துக்காகவே அது எனக்கும் அதே வேணும், அதுனா நீ அதுக்கு மட்டும் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், இந்த காக்காங்கெல்லாம் இல்லாத நீ மட்டும் தனியாக வரும்போது கரெக்டாக அது கொடுக்குற. இந்த காக்கா எதிர்க்க வரும்போது உனக்கும் பிஸ்கெட்டே கொடுத்துட்றேன், சரியா? உனக்கும் கூட அது தெரிஞ்சுதான் நீ என்ன பண்ண, அதுங்கெல்லாம் இருந்துதானா நீயே கூட சரி நீயே சாப்பிட்டு போன்ற மாதிரி போயிட்ட அப்போது. ஏன்னா அது அப்படி தான் பண்ணுன்னு சொல்லிட்டு. ஆனால் நீ இன்னைக்கு ஏடு தான் வேணும், தேர்ட் டைமும் எனக்கு ஏடு தான் வேணும்னு சொல்கிற. நீ தான் நல்லா புரிஞ்சுக்குவ இல்லை எப்போவுமே, உனக்கே தெரியும்ல. அன்றைக்கி நான் சண்டை கூட போட்டேன் அந்த இன்னொரு எங்கள் மாமியார் காக்கா கிட்ட, இதுதான் வித்தியாசம் எங்கள் அம்மாவுக்கும் உனக்கும். எங்கள் அம்மா பற்றியா உனக்கே வந்தால் கூட எப்பாவது நான் நீ இருக்கும்போது வந்தால் அது ஏடு போட்டால் உனக்கு விட்டு கொடுத்துருவாங்க, இந்த மாதிரி இருக்க. நான் அதுங்கிட்ட சொல்ல கூட சொன்னேன். எங்கள் அம்மா காக்காவுக்கு நல்லாவே தெரியும் அது கொஞ்சம்தான் வரும், கொஞ்சோண்டு வச்சிருந்து நான் அம்மா காக்காவுக்கு கொஞ்சோண்டு வச்சிருந்து தரேன் அப்படின்னு சொல்லி தெரியும். ஒன்ஸ் ஒரு முறை கொடுத்துட்டுனானா அதோட வராது, ஏன்னா அது அவ்வளோதான் கிடைக்கும் ஒரு நாளைக்குன்னு தெரியும். ஆனால் நீ வந்து ஒரு முறை அதை போட்ட உடனே திரும்ப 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 வந்து அது வேணுன்ற மாதிரி நினைக்கிற, அது கொஞ்சம் தான் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் அதுங்கிட்ட அன்றைக்கே நான் சொன்னேன். அதெல்லாம் அது சட்டையே பண்ணல. ஆக்சுவலாக அதுக்கு பிடிக்கல அந்த ஏடே. ஆனால் உனக்கு போடுறன்ற காரணத்துக்காகவே எனக்கு அதுதான் வேணுன்ற மாதிரி உட்காந்துது. உனக்கு மட்டும்தான் ஏடு ரொம்ப பிடிக்குது. மற்ற காக்கா அவங்கெல்லாம் அப்படி சாப்பிட்டா கூட அதுக்கு போதலை, அது அதை கொஞ்சோண்டு போதலை, இன்னும் நிறைய வேணும், ஏதோ ஒன்று போட்டியே அதையே நிறைய கொடு அப்படின்ற மாதிரி பண்ணுது. உனக்கு நல்லா தெரியும், கொஞ்சோண்டு கொடுத்தா கூட அதுதான் வேணும், அது மற்ற பிஸ்கெட் எதனா போட்டால் சாப்பிட மாட்டே நீ. இன்றைக்கி நான் 2 முறை கொடுத்துட்டேன். ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக என்ன பண்ணிட்டேன், பயந்து ஓடிடாமல் மற்ற காக்கா இருந்தால் கூட என் கையிலேருந்தே எடுத்துட்டேன் இன்றைக்கி நீ.
இப்போ ரெண்டு முறை இந்த பக்கம் வேறு வந்து உட்காந்த, அப்போ மறுபடியும் இன்னொரு கொஞ்சம் கொடுத்தேன், ரெண்டு முறை கொடுத்துட்டேன்ல. அப்போ நீ வந்து இந்த பிஸ்கெட்டு சாப்பிட்லாம்ல இப்போது. சரி, அப்புறம் நான் ஒன்று கேட்குறேன், அது எனக்கு கொடுக்குறியா? அது எங்கள் வானத்தில் இருப்பாங்கல்ல, ஆவி ரூபத்தில் ஆத்மா ரூபத்தில் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வேறு வேறு ஊரில் இருக்காங்க. அவங்கக்கிட்டலாம் பேசி எனக்கு ஒரு விஷயம் ஒன்று செய்து கொடுக்குறியா? எனக்கு ஒரு விஷயம் செஞ்சு கொடுக்குறியா? அந்த ஆத்மாக்கள், போன ஆத்மாக்களுக்கெல்லாம் சொல்லணும், சரியா?